இந்தியாவில் நிறையவே மலைகள் காணப்படுது. இதுக்கும் ஒரு அழகிய ஒரு இடமாக காணப்படுது. இந்த வயல் நிலத்துக்குள்ளேயே யானைகளின் கால் தடம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது காட்டு பகுதியோட இணைந்த வகையில் காணப்படுகின்றமையால் யானைகள். இப்போ நம்ம நிற்கிற பகுதியும் கரப்பளை கிராமத்துக்குரிய ஒரு விவசாய நில பகுதியான். காலை வணக்கம். இப்போ இலங்கையில் கிட்டடியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்துக்குள்ளாக இருந்து அதுலேயும் இந்த காணப்படுகின்ற குளமும் பெரும் நீர் கொண்ட நிலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காடுகளாக இருக்கு. நேரத்தோட வீடியோ போட்டிருப்பேன். அதுலேயும் ஃபுல்லாக வெள்ளங்களாக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம் வாங்க. இது எந்த இடம்னு பார்த்தா இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் முத்துக்கல் பிரதேசத்தில் காணப்படுகின்ற ஒரு அழகிய குளம். ஃபுல்லாக இந்த வெள்ளத்தை நாடி ஆத்துவாழைகள் என்று சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக பெருகிடுச்சு. இந்த இடம் ஒரு அழகிய ஒரு இடமாக இப்போ காணப்படுகிறது. வெள்ள காலத்தில் இடத்தை நிற்கிற அளவுக்கு ஃபுல்லாக நீர் நிரம்பி காணப்பட்டது. அப்படியே இஞ்சாலையும் ஃபுல்லாக ஆத்துவாளையை தயாரிக்கி அப்படியே இதை நாடி இந்த வெள்ளப்பெருக்கு நாடி பல ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிவடைஞ்சிட்டு அதையும் அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த குளத்துக்கு இஞ்சால பக்கமாக ஃபுல்லாக வயல் நிலங்கள் இருக்கு. அப்படியே இது என்ன நீர் தாவரங்கள் என்னென்னா ஆற்று வாழைகள் நிரம்பி ஒரு பயன்படுத்த முடியாத ஒரு நிலையாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இஞ்சால அப்படியே வயல் நிலங்கள் தான். ஆற்று வாழைகள் ஃபுல்லாக மூடி இது பயன்படுத்த முடியாத ஒரு நிலையாக காணப்படுது. பல ஏக்கர் விவசாய நிலங்கள் இந்த பகுதியில் காணப்படுது. அப்படியே மற்ற கிராமங்களில் எப்படி இருக்கின்றதை அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடம் இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் கரப்பளை என்ற கிராமத்தில் காணப்படுகிறது. இதுவும் ஒரு அழகிய ஒரு குளமாக காணப்படுகிறது. இதை பற்றிய வீடியோவும் போட்டிருப்பேன். இப்போ வெள்ளம் குறைஞ்ச பிறகு வான்வாயிர அளவும் குறைஞ்சிருக்கு. பார்த்தா இங்கேயும் ஆத்துவாழைகள் நிரம்பி காணப்படுகிறது. இதையும் ஒரு அழகிய ஒரு இடமாக காணப்படுகிறது. சில சில வயல்கள் இங்கால பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படியே அதையும் நம்ம அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். அந்த இடமானது அப்படியே வான்பாய் என்ற இடமாக காணப்பட்டாலும் இங்கால நிறையவே மலைகள் காணப்படுகிறது. இதுக்கும் ஒரு அழகிய ஒரு இடமாக காணப்படுகிறது.
இந்த குளமானது இஞ்சால பக்கம் தான் இருக்கு. ஃபுல்லாக மரங்கள் சூழ்ந்ததால் தெரியுதில்லை. குளத்திற்கு அருகிலேயே வயல் நிலம் காணப்படுது. இது வெள்ளத்தால் பாதிக்கப்படலை. ஏனெண்டா கொஞ்சம் உயரமண்டபடியாக இது பாதிக்கப்படலை. தாழ்வான பகுதிகளில் காணப்படுகின்ற வெள்ளம் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நிற்கிற பகுதியும் கரப்பளை கிராமத்துக்குரிய ஒரு விவசாய நில பகுதியான். இதுவும் ஃபுல்லாக ஆற்று வாழை நிரப்பிருக்கு. நம்ம நிற்கிற பகுதி ஃபுல்லாக என்னென்னு பார்த்தா வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதியாக காணப்படுது. அப்படி அங்கால தெரிகிற தண்ணி தான் கரப்பளை வில்லு. இதில் பார்த்தீங்கன்னா வயல் நிலத்துக்குரிய ஒரு வாடி ஒன்று இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா விதைச்ச வெள்ளாமைன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கிறதெல்லாம் ஆற்று வாழைகள். இந்த இதில் இருக்கிற சில சில இதுகள் புல்லை தவிர வெள்ளாமைகளும் காணப்படுகிறது. அப்படியே இங்கால பல ஏக்கர் விவசாய நிலங்கள் காணப்படுகிறது. இதுவும் வெள்ள நிலைமையால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலப்பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வயல் நிலத்துக்குள்ளேயே யானைகளின் கால் தடம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது காட்டுப்பகுதியோடு இணைந்த வகையில் காணப்படுகின்றமையால் யானைகள் நடமாட்டம் கொண்ட ஒரு இடமாகவும் இது காணப்படுகிறது. அப்படியே அங்கால இருக்கிற வயல்களை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காணப்படுறதும் வயல் நிலம்தான். சிலது விதைக்கப்பட்ட நிலையில் அழிவடைஞ்சிருக்கு. அப்படியே ஃபுல்லாக இங்கால ஆற்று வாழைகள் நிரம்பிய ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கு. அப்படியே இந்த வீடியோவை முடிக்கிறோம். நன்றி, பாய்.